20 ஓவர் உலகக்கோப்பை தொடரில் விராட் கோலி இடம் பெறுவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அணியின் தேவையை கோலி பூர்த்தி செய்வாரா என்ற சந்தேகம் தேர்வாளர்களுக்கு எழுந்துள்ளதால் அணியில் இருந்து அவரை நீக்கும் கடினமான முடிவை எடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை தொடருக்கு ரோஹித் சர்மா கேப்டனாக நீடிப்பார் என்று BCCI செயலாளர் ஜெய்ஷா ஏற்கனவே தெரிவித்துவிட்டார். ஆனால் விராட் கோலி அணியில் இடம்பெறுவாரா என்ற குழப்பம் நீடிக்கிறது. இந்நிலையில் 20 ஓவர் போட்டிகளில் விராட் கோலியின் அணுகுமுறை மீது தேர்வாளர்களிடையே சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவரை அணியிலிருந்து நீக்குவது என்ற கடினமான முடிவை எடுக்க தீர்மானித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2022 நடந்த உலகக்கோப்பை அரையிறுதிக்கு பின் கோலி, ரோஹித் இருவரும் 20 ஓவர் போட்டிகளில் பங்கேற்காமல் இருந்தனர். கிட்டத்தட்ட 15 மாதங்களுக்கு பின் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான தொடரில் இருவரும் விளையாடினர். அந்த தொடரில் கோலி முதலில் விக்கெட்டை இழக்காமல் தற்காத்து பின்னர் அதிரடிக்கு மாறும் அணுகுமுறையுடன் விளையாடினார். ஒருநாள் போட்டிகளுக்கு கோலியின் இந்த அணுகுமுறை கை கொடுக்கும். ஆனால் 20 ஓவர் போட்டிகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே அதிரடியாக விளையாடும் அணுகுமுறை வேண்டும் என்று தேர்வாளர்கள் கருதுகின்றனர். கோலி தன் இயல்பான ஆட்டத்தை மாற்றிக்கொள்ளவில்லை எனில் அணியில் நீடிப்பது சிரமம் என்றே கருதப்படுகிறது. அதே நேரத்தில் இயல்பாகவே முதல் பந்திலிருந்தே அடித்து விளையாடும் மனநிலை கொண்ட இளம் வீரர்கள் அதிகம் இருக்கும்போது ஏன் கோலியை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும் என்றும் தேர்வாளர்கள் கருதுவதாக கூறப்படுகிறது. KL ராகுல், சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன் இவர்களில் ஒருவர் கோலி களம் இறங்கும் மூன்றாவது இடத்திற்கு பொருத்தமாக இருப்பார்கள் என்று தேர்வாளர்கள் நினைக்கின்றனர். பின்வரிசையில் நிறைய அதிரடி ஆட்டக்காரர்கள் இருப்பதால் சூரியகுமார் யாதவையும் கூட மூன்றாவது இடத்தில் இறக்கி பார்க்கலாம் என்பது அவர்களின் விருப்பம். எனவே வரும் IPL தொடரில் கோலி ஆக்ரோஷமாக ரன் குவிக்காத பட்சத்தில் 20 ஓவர் உலகக்கோப்பையில் கோலி இடம்பெறுவது சந்தேகமே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.